ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் உனக்கு வந்து கடைசி போட்டி அப்படிங்கிற மாதிரி மும்பை மேனேஜ்மெண்ட் சைடில் இருந்து Hardik Pandyaவுக்கு பயங்கரமாக வந்து ப்ரெஷர் வந்து போட்டிருக்காங்க. ஏதோ வந்து சிஎஸ்கே கிட்ட அடி வாங்கினா ஓகே, இல்லை வேறு ஏதோ ஒரு இப்போதைக்கு ஃபார்மில் இருக்க டீம் கிட்ட அடி வாங்கினா ஓகே. டெல்லி உட்பட எல்லா அணியுமே வந்து மும்பைக்கு அகேன்ஸ்டாக வந்து பொழந்து கட்டுறாங்க. மும்பை வந்து ஜென்ரலாகவே பும்ரா இருக்கிறதுனால வந்து பவுலிங் யூனிட் வந்து படு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட மும்பைக்கு அகேன்ஸ்டாகவே சன்ரைசர்ஸ் ஒரு புறம் பிரித்து எடுக்கிறாங்க, டெல்லி கேபிட்டல்ஸும் வந்து பிரித்து எடுக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா 9வது இடத்துல ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமையில வந்து mumbai indians வந்து இருக்காங்க. ரோஹித் வந்து கேப்டன்சி பண்ணியிருந்தா கூட ஏதோ பிளே ஆஃப் போவாங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு 5வதோட 6வதோட அந்த மாதிரி கூட வந்து டீம் வந்து இருந்திருக்கலாம். இப்போ வந்து PANDYA தலைமையில் வந்து படு மோசமாக வந்து டீம் வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. ஆனாலுமே கூட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து PANDYA தான் கேப்டன்சி வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ரோஹித் வந்து பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு எதிராக மும்பை வந்து ஆட போகிறாங்க. லக்னோ பற்றி சொல்லணும் அப்படின்னா லக்னோ வந்து 2 முறை கண்டினியூஸாக 2 முறை வந்து இந்த சீசனில் சிஎஸ்கே வந்து வீழ்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட அடி வாங்கினாங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் 2 முறை சிஎஸ்கே வந்து வீழ்த்திருக்காங்க. அதனால லக்னோ அவ்வளோ ஈஸியாக வந்து எடுத்துக்க கூடாது. பெரிய அணி அடித்து காலி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மும்பையை வந்து லக்னோ வந்து காலி பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து மும்பையை தோற்கடிச்சாதான் லக்னோ வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அப்போ வந்து லக்னோ வந்து அந்த டாப் 4க்குள்ளே வரணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஜெயிச்சே ஆகணும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டு இதுதான் ராசா உனக்கு கடைசி போட்டி, இந்த மேட்ச் வந்து தோத்துட்ட அப்படின்னா நீ வந்து பதவி விலகிடு, கேப்டன்சி வந்து ரோஹித் கிட்ட வந்து கொடுத்துரு, அவரே வந்து பண்ணட்டும், உன்னை தெரியாதனமாக எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து ப்ரெஷர் போட்டிருக்காங்க. ஸோ வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி தான் இன்றைய தினத்தில் வந்து PANDYAவுக்கு வந்து இருக்க போகுது. நன்றி.